யாழ்ப்பாணம் வேலணை வடக்கு ஐந்தாம் வட்டாரம் ராசையா வீதியை பிறப்பிடமாகவும் France சம்பகினி ஷூ மரீனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Gopalapillai Kumaradas அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான கோபாலப்பிள்ளை கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கைலாச பிள்ளை ராசலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிர்மலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், கோகுல் நிவேத் ஆகியோரின் அன்பு தந்தையும், ரத்னபூபதி சாட்சாயினி முருகதாஸ் பரமானந்தன் மல்லிகா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சோதிலிங்கம் சச்சிதானந்த பிள்ளை மற்றும் சிவகுமார் பத்மா ஹேமா ஜெயதேவி சத்யதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெகநாதன் அவர்களின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.